வணக்கம் நண்பர்களே. இந்த INDIA பாகிஸ்தான் போர் தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இரண்டு பேர் மற்றும் CNN முக்கியமான பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. ஏர் மார்ஷல் அர்ஷாத் மாலிக் தெரிவிக்கின்றார், டோக் ஃபைட் கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் நீடித்த இந்த டோக் ஃபைட் தொடர்பாக அவர் குறிப்பிடும் பொழுது 7 ஃபைட்டர் ஜெட்டுகளை தாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணியதாக டேட்டாக்கள் இருப்பதாக தெரிவிக்கின்றார். 3 ரஃபேல் விமானங்கள் பிரான்ஸ் தயாரிப்பு, ஒரு மிராஜ் விமானம், ஒரு MiG-29 விமானம், ஒரு Su-30 விமானம், ஒரு UAV Heron Israeli விமானம். இந்த 7 விமானங்களை, யுத்த விமானங்களை தாங்கள் வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவிப்பது உண்மையாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் 32 இடங்களில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது INDIA வுக்குள்ளே. Christina Fair, professor of security studies, Georgetown University, அவரும் தெரிவிக்கும் பொழுது இந்த விடயங்கள் தொடர்பாக உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். முதலில் INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த மிகப்பெரிய போர்க்களம் தொடர்பான விடயங்களை பார்த்துவிட்டு அவர்களுடைய கருத்துக்களுக்கு செல்லலாம். சமீபத்திய வரலாற்றில் மிகப்பெரிய போர்க்களங்களில் ஒன்றான INDIA பாகிஸ்தான் இந்த மோதலில் 125 இந்திய மற்றும் பாகிஸ்தான் போர் விமானங்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மோதிக்கொண்டதாக CNN தெரிவிக்கிறது. அதாவது இதற்கு டோக் ஃபைட் என்று சொல்லுவார்கள். விமானங்களின் எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்பட்டால் கிட்டத்தட்ட 125 விமானங்கள் இரண்டு பக்கங்களிலும் இருந்து மோதிக்கொண்டிருக்கின்றன. விமானங்களின் எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்பட்டால் இரண்டாம் உலக போருக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய வான்வழி போர்களில் ஒன்றாக இது மாறும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாகிஸ்தான் அதிகாரிகள் 7 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறும் பாகிஸ்தான் மற்றும் இந்திய போர் விமானங்களுக்கு இடையிலான இந்த டோக் ஃபைட் சமீபத்திய விமான வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிக நீண்டது என்று CNN வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தம் 125 போர் விமானங்கள் ஒரு மணி நேரம் வான்வழி போரில் ஈடுபட்டன. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இரண்டு தரப்பினரும் தங்கள் சொந்த வான்வெளியில் மட்டுமே இருந்தார்கள். பாகிஸ்தான் INDIA வுடைய வான்வெளிக்கு செல்லவில்லை, INDIA பாகிஸ்தானுடைய வான்வெளிக்கு வரவில்லை. ஆனால் ட்ரோன் வந்து தாக்கியது, INDIA மிசைல் மூலம் தாக்கியிருக்கிறது. ஆனால் இரண்டு விமானங்களும் விமானிகளும் போர் விமானிகளும் தங்களுடைய எல்லைகளுக்குள் இருந்தே இந்த வான்வெளி டோக் ஃபைட்டை செய்திருக்கின்றார்கள்.
நீண்ட தூர ஏவுகணைகள் 100 மைல்களுக்கு மேல் தூரத்தில் ஏவுகணைகள் வீசப்பட்டன என்று CNN ஆய்வு சொல்கிறது. இந்திய விமானிகள் இலக்குகளை நோக்கி பல முறை கடந்து சென்றார்கள். அதே நேரத்தில் பாகிஸ்தான் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை குறைக்க, உயிராபத்தை குறைக்க முக்கியமான பகுதிகளில் எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டது. 2019ஆம் ஆண்டு நடந்த மோதலை மேற்கோள் காட்டி இரண்டு தரப்பினரும் எல்லைகளை தாண்டவில்லை. INDIA தன்னுடைய எல்லையையும் தாண்டவில்லை, பாகிஸ்தான் தன்னுடைய எல்லையையும் தாண்டவில்லை. ஒரு இந்திய விமானி பாகிஸ்தானில் சுட்டு வீழ்த்தப்பட்டு பிடிக்கப்பட்டு தொலைக்காட்சியில் அணிவகுத்து செல்லப்பட்ட பொழுது இரண்டு இராணுவத்தினரும் மீண்டும் மீண்டும் செய்வதை தவிர்க்க விரும்பிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே அபிநந்தன் கதை இது, தவிர்க்க விரும்பிய விஷயம் என்னன்னா, தங்களுடைய எல்லைகளுக்குள் இருந்தே சண்டை பிடிப்பது என்கின்ற யுக்தியை அவர்கள் செய்தார்கள். 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்து வான்வழி போரை வடிவமைத்திருக்கிறது நவீன இராணுவ வரலாறு. ஆனால் இம்முறை மிக முக்கியமான டோக் ஃபைட்டாக இந்த ஃபைட் இருந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். 1918ஆம் ஆண்டு செயின்ட் மிகேல் வான்வழி போரில், முதலாம் உலகப் போரில் 500 ஜெர்மனி விமானங்களும் 1500 நேச நாட்டு விமானங்களும் பங்கேற்றதாக நோவிச் பல்கலைக்கழகத்தின் இராணுவ வரலாற்றியல் ஆய்வாளர் தெரிவிக்கின்றார். அந்த நிலைமையில் அதுதான் முதலிடம் பிடித்திருக்கிறது. இப்படி பல டோக் ஃபைட்டுகள் நடந்திருக்கின்றன. இதில் ஏர் மார்ஷல் மாலிக் சொல்கின்ற இந்த விடயத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
ये बहुत क्लासिकल डॉग फाइट थी। डॉग फाइट आज तक जो हवाई इस्तिलाह में होती है वो होती है क्लोज, नजदीक आके जहाज आपस में मनूवरिंग करते हैं और मिसाइल मारते हैं या गन शॉट मारते हैं। ये क्लासिक जो फिजाई महारत इसी तरह होते हैं।
अच्छा, जब ये 80 उनके थे, 40 हमारे थे, या 60 उनके थे, 40 हमारे थे, तो ये एक घंटा क्या करते?
मैं वही बताने लगा। सो क्लासिक डॉग फाइट आज से पहले 65 71 तक यही थी। कारगिल में भी किसी हद तक यही थी, वो तो उसमें क्लासिक जंग हुई नहीं। ये जो जंग थी जिसमें आपके पास PBR है, यानी आप आंख की नजर से दूर मिसाइल फेंकते हैं, हमारे पास भी हैं। अब हम यहाँ से एक दूसरे से कम से कम 200-250 मील दूर हैं।
சரி, இன்னும் ஒரு விஷயம், 7 ஃபைட்டர் ஜெட்டுகளை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை ஏர் மார்ஷல் அர்ஷாத் மாலிக் தருகின்றார்.
3 राफेल है, एक MiG-29, Su-30 और एक या मिराज 2000 है या जैगुआर है, वो अभी हम, और एक और हमने ये जो Su-30 6 करने के बाद जो सातवां है वो टॉप ऑफ the line दुनिया का UAV heron कहते हैं उसको, जो इसराइल ने प्रोवाइड किया था, जो कि जिस पे ये बहुत नाज़ थे। तो ये 7 जहाज थे। उसके अलावा हमने within shortest possible time 32 targets engage किए, जो कि 32।
26 के 32।
சரி, இது மாலிக் அவர்களுடைய வாக்குமூலம். அடுத்தது கிறிஸ்டினா ஃபயர், முக்கியமாக யுத்த ஆய்வுகளை செய்பவர், அரசியல் ஆய்வுகளை செய்கின்ற கிறிஸ்டினா ஃபயரனுடைய professor of security studies, Georgetown University, அவருடைய வாக்குமூலத்தை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
As far as Indian losses are concerned, by far the most significant are reports that perhaps up to 5 Air Force planes have been shot down. You began your answer by saying that 2 for certain have been shot down, very possibly 5. Can you tell me, where do you get that sense of certainty about 2? And where do you believe it could very possibly be 5?
Yeah, so French officials confirmed the loss of the two Rafales. So the French,
Forgive me interrupting. Did French officials confirm the loss of 2 or just 1 and suspect there may be more?
Well, it depends on the report that you saw, but they confirmed up to two. The international media has been more supportive than not of the multiple aircraft loss. So, if I were to assess these at probability, I would say the two aircraft I would assess at 90% probability. Up to four, I would put it at 70% probability. Up to five, I would put it at greater than a coin toss.
சரி, இது பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதை உறுதிப்படுத்துகின்ற தகவல்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், ஏர் மார்ஷல் அர்ஷத் மாலிக் சொன்ன விஷயங்களில் டாக் ஃபைட் 1 ஹவருக்கும் மேலாக நடந்தது. அதுல முக்கியமாக 7 ஃபைட்டர் ஜெட்டுகளை சுட்டு வீழ்த்தினோம். 3 ரஃபேல், ஒரு மிராஜ், ஒரு MiG-29, ஒரு Su-30, ஒரு UAV Heron. மற்றது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-400 2 தாக்கி அழித்ததாகவும் அதனை டேமேஜ் பண்ணதாகவும் அர்ஷத் மாலிக் குறிப்பிடுகின்றார். எனவே 32 இடங்களை தாக்கியதாக ஏர் மார்ஷல் அர்ஷத் மாலிக் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்டினா ஃபயரும் அதனை உறுதிப்படுத்துகின்றார். இங்கே INDIA வை பொறுத்தளவில் மீண்டும் மீண்டும் இந்திய மீடியாக்கள் மோடியை குஷிப்படுத்துவதிலே இருக்கின்றன. இது மிகப்பெரிய அரசியல் மற்றும் இராணுவ ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நாங்கள் நினைக்கிறோம். ஏனெனில் பொய்யான செய்திகளை பரப்பி மக்களை குஷிப்படுத்துவதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியும் RSS மிக தவறான வழியிலே இந்த விடயங்களை கொண்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தது, INDIA வுக்கு ஆதரவு உலக நாடுகளில் குறைந்திருக்கிறது.
ஏனெனில் INDIA சொன்ன, மீடியாக்கள் சொன்ன, மோடி மீடியாக்கள், கோடி மீடியா என்று சொல்வார்கள், சொன்ன பொய்கள் தொடர்ச்சியாக உலகம் அவதானித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது INDIA வுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கிறது. உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் எவ்வாறு எதிர்வினை ஆற்றியிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கலாம். பாகிஸ்தானின் இறையாண்மையை பாதுகாக்க உறுதி பூண்டுள்ளதாக சீனா வெளிப்படையாக தெரிவித்தது. துருக்கியும் பாகிஸ்தானோடு இருந்தது. INDIA வுக்காக எந்த நாடும் அவ்வாறு கூறவில்லை. INDIA வுக்கு தற்காப்பு உரிமை உண்டு என்று இஸ்ரேல் மட்டுமே குறிப்பிட்டது. இஸ்ரேலோடு ஒப்பிடும் பொழுது சீனா மிகப்பெரிய நாடு, உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்யாவிட்டால் இஸ்ரேல் ஒன்றுமே இல்லை. ஆகவே INDIA தனது இறையாண்மையை பாதுகாக்க யாரையும் சார்ந்து இருக்கவில்லை என்று சொல்லலாம். ஆனால் வெளியுறவு கொள்கையினுடைய வெற்றி என்பது நெருக்கடி காலங்களில் எத்தனை நாடுகள் INDIA வோடு நிற்கின்றன என்பதை பொறுத்தே அமையும். அமெரிக்கா என்ன சொன்னது? INDIA பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பொழுது, அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட பொழுது INDIA வின் வெளியுறவு கொள்கை குறித்து அதிக கேள்விகள் எழத் தொடங்கின. அதாவது சண்டை நிறுத்தம் குறித்து அமெரிக்கா அறிவித்து விட்டது. INDIA இந்தியர்களுக்கு தகவல் கொடுத்ததை தவிர இந்திய அரசு அறிவிக்கவில்லை. மறுபுறம் ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவிலே பயங்கரவாதத்தை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ட்ரம்ப் INDIA வையும் பாகிஸ்தானையும் ஒரே மாதிரி தான் பார்க்கிறார். காஷ்மீர் விவகாரத்தில் INDIA யாருடைய மத்தியஸ்தத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்று தெளிவாக கூறியிருக்கிறது. ஆனால் INDIA தான் வலுக்கட்டாயமாக அமெரிக்காவை இதற்குள் இழுத்து கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஏனெனில் இன்னும் 2 நாள் போர்கள் நடந்திருந்தால் மிகப்பெரிய அழிவை INDIA சந்தித்திருக்கும். INDIA வும் மிசைல் மூலமாக அழிக்கும், பாகிஸ்தானும் அழிக்கும். ஆகவே இந்த நிலைமை முக்கியமாக வளர்ந்து விடாமல் இருக்க INDIA வையும் பாகிஸ்தானையும் அமெரிக்கா ஒரே மாதிரியாகத்தான் பார்த்தது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்நிலையில் பாகிஸ்தானுடனான பதட்டத்திலே மோடி அரசாங்கம் ராஜதந்திரம் அல்லது வெளியுறவு கொள்கை தொடர்பான விடயங்களில் கோட்டை விட்டு விட்டது என்று தெரிவிக்கின்றார்கள். INDIA மற்றும் பாகிஸ்தானுடன் பேசிய எல்லா உலக தலைவர்களின் முழு கவனமும் பதட்டத்தை குறைப்பதில் தான் இருந்ததை தவிர பயங்கரவாதத்தின் மீது அல்ல. பாகிஸ்தானுடன் ஒப்பிடக்கூடாது என்று INDIA விரும்புகிறது. ஆனால் INDIA வுடனான அமெரிக்காவின் வர்த்தகம் எவ்வளவு தெரியுமா? 140 பில்லியன் டாலர். பாகிஸ்தானுடனான வர்த்தகம் 10 பில்லியன் டாலர் தான். ஆனால் இரண்டு நாடுகளையும் ஒரே அளவில் வைத்திருக்கிறார் ட்ரம்ப். பிரச்சனை என்னவெனில், பாகிஸ்தான் இந்த காஷ்மீர் பிரச்சனையை சர்வதேசமயமாக்க முயற்சி செய்தது. அதே நேரத்தில் INDIA எல்லா வகையிலையும் அதை நிறுத்தியது. ஆனா இந்த முறை காஷ்மீர் பிரச்சனையை சர்வதேசமயமாக்குவதில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இது மோடி அவசரப்பட்டு ஒரு யுத்தத்தை அறிவித்ததன் மூலமாக இது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் வேண்டும் என்று பாகிஸ்தான் சொல்கிறது. ஆனால் INDIA சொல்கிறது தேவையில்லை என்று. எனவே INDIA வினுடைய வெளியுறவு கொள்கை தற்பொழுது மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் INDIA காஷ்மீர் விவகாரத்திலும் சரி யுத்தத்திலும் சரி தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை நம்ப முடியாமல் பலர் இருக்கிறார்கள். இந்தியன் ஊடகங்கள் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே எப்பொழுது இந்த காஷ்மீர் பிரச்சனை தீரும் என்பது அந்த எல்லையில் உள்ள மக்களுக்கு பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. உடனடியாக இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனெனில் இரண்டு நாடுகளும் பிடிவாதம் பிடிக்கின்றன. ஆனால் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு INDIA போவதற்கு தயாராக இல்லை என்பதே இதிலிருந்து நாம் உணரக்கூடியதாக இருக்கிறது. நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.